Hello friends, welcome to Ultra D P channel. நாம் இப்போ பார்க்க போகிற டாபிக் மின் நுகர்வோர் என்னோட வந்து பார்த்தோன்னா ஆதார் இணைப்பது கட்டாயம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம்.
நாம் வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க நம்ம வீடியோவை பார்க்கலாம்.
அதாவது தமிழகத்தில் மின் நுகர்வோர் எண்ணுடன், அதாவது E B SERVICE connection நம்பரோட ஆதார் எண்ணை இணைப்பதற்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட மனு வந்து உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்ததாக சொல்லியிருக்காங்க. தமிழகத்தில் முதல் நூறு யூனிட் மின்சாரத்திற்கான கட்டணத்தை அரசு ஏற்றுள்ளது. இந்த மானியத்தை பெறுவதற்காக நுகர்வோர் தங்களின் ஆதார் எண்ணை மின் நுகர்வோர் எண்ணுடன் கட்டாயம் இணைக்க வேண்டும் அப்படின்னு வந்து தமிழக சார்பில் வந்து கடந்த ஆண்டு அக்டோபரில் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இதை எதிர்த்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா தாக்கல் செய்த மனு வந்து சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. அதனால் உச்சநீதிமன்றத்தில் மேற்க மேல்முறையீடு செஞ்சுருந்தாங்க. இந்த மேல்முறையீட்டு மனு வந்து விசாரித்த உச்சநீதிமன்றம் இந்த விவகாரம் தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றத்திலே மறு ஆய்வு மனு தாக்கல் செய்யும்படி மனுதாரர் வந்து ஏற்கனவே அறிவுறுத்தியதாகவும் சொல்லியிருக்காங்க. அதன்படி மனுதாரர் தாக்கல் செய்த மறு ஆய்வு மனுவும் சென்னை உயர்நீதிமன்றத்தால் ரத்து செய்யப்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு எதிராக உச்சநீதிமன்றம் மீண்டும் மேல்முறையீடு மனு தாக்கல் செய்திருந்தாங்க. இந்த மனு நீதிபதிகள் முன்னிலையில் அமர்வுக்கு விசாரணைக்கு வந்தபோது, அதாவது E B SERVICE கனெக்ஷனோட ஆதார் எண்ணை இணைக்க வேண்டும் என்ற உத்தரவு வந்து மாநில அரசு அதன் கொள்கை முடிவாக மேற்கொண்டுள்ளது. இதில் நீதிமன்றம் தலையிட விரும்பவில்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எனவே மனுவை தள்ளுபடி செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதிகள் உத்தரவிட்டதாக வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இனிமேற்பட்டு உங்களுடைய E B SERVICE கனெக்ஷனோட ஆதாரை வந்து இணைக்கிறது கட்டாயம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் உங்களுக்கான இன்ஃபர்மேஷன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.